திமுகவுடைய ஆட்சியில வந்து திருடர்களுக்கும் வழிபறிப்பு கொள்ளையர்களுக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, கஞ்சா விற்கிறவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க வந்து சொல்லுங்க. அவரை பிடிச்சா நான் கேட்குறேன், சம்பாதிச்ச காசெல்லாம் அவர் யாருக்கு செலவு பண்ணாரு? அவர் மூணு பொண்டாட்டிக்கு சொல்றாரு. உண்மை அது கிடையாது. இவர் கட்சியில இருக்கிற யாரோ ஒரு பெரிய அரசியல் புள்ளிக்கு வந்து இவர் இதுல வந்து ஒரு பெரிய பங்கு இருக்கு. திமுகல இருக்கிறவங்கலாம் வந்து செருப்படி அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து தெரிஞ்சிடும். இப்போயே அந்த கட்சிக்குள்ள பெரிய சலசலப்பெல்லாம் வந்து எந்த அளவு இருக்குது வந்து. ஆனால் இங்கே இருக்கிற மீடியாக்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே மூடி மறைக்கிறாங்க. ஏன்னா மீடியாலாம் அவங்க கண்ட்ரோலில் தானே இருக்குது. பத்தாயிரம் கோடி கொடுத்தா கூட வந்து மும்மொழி கொள்கைக்கு வந்து ஒத்துக்க மாட்டேன்னு வந்து முதலமைச்சர் ஸ்டேஜில் சொன்னார். இரநூறு கோடிக்கு அப்போ வந்து ஏன்டா தொங்குறீங்க, எதுக்கு ரெண்டாயிரம் கோடிக்கு வந்து கொடுக்கலன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தான் திறமை இருக்குது. இன்னைக்கு வந்து ஆயிரம் அடி வந்து முதல்வர் வந்து என்ன சொல்றாங்க, முதல்வர்னு சொல்றதோட அப்பா எவ்வளோ ஒரு கேவலம் பாருங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில் வந்து எந்த தொண்டனும் காசுக்காக வேலை செய்யலை. அவனுங்க எல்லாருமே வந்து என்னன்னா உழைக்க அவங்க தயாராக இருக்கிறாங்க. ஆனால் பொருளாதார ரீதியாக அவர் சீமான் என்ன வந்து அவர் உதவி பண்ணார்? ஏன்னா சீமான் அவருக்கு அவரே உதவி பண்ணிக்கிறார். ஏன் வந்து இது இருக்க சீமான் அந்த தொண்டர்களை வந்து பார்க்கல? போன உடனே வந்து இவர் வந்து என்னமோ போட்டோம், நான் ஸ்பையை வச்சிருக்கிறேன், நான் ஸ்லீப்பர் செல்லை வச்சுக்கிறேன்னு சொல்லி அவங்க அவங்களுடைய உழைப்பை ஏன் வந்து இவர் கொச்சப்படுத்துறாரு?
அண்ணா பல்கலை விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் குறித்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பல திடுக்கிடும் தகவல் வந்துட்டு வெளியில் வந்திருக்கு சார். அவர் வந்துட்டு இரவு நேரத்தில் வந்துட்டு கொள்ளையடிச்சதாகவும், கூகுள் மேப் பார்த்து தான் வந்துட்டு கொள்ளையில வந்து ஈடுபட்டதாகவும் பல தகவல் வெளியில் வருது. அவர் மீது ஏற்கனவே வந்துட்டு வழக்கெல்லாம் இருக்கிறதா வந்துட்டு காவல்துறை தரப்புல இருந்து தகவல் வெளியில் வந்திருக்கு சார். அப்படி இருக்கக்கூடிய நபர் வந்துட்டு எப்படி சார் பொது வெளியில ஒரு பிரியாணி கடை நடத்தும் அளவுக்கு வசதிகள்லாம் இருந்துச்சு?
எல்லாம் திமுக இருக்கிற தைரியம்தான், திமுக அமைச்சர்களுடைய தைரியம்தான், பின்னால் அவங்க கட்சி இருக்குதுன்னு ஒரு தைரியம்தான். மக்கள் நல்லா வந்து பாருங்க, அண்ணா பல்கலைக்கழகத்துடைய விஷயத்தை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்காக இவங்க முதல்ல ஒரு மாவு கட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த இடத்துல அவர் மேலே வந்து பல திருட்டு வழக்குகள் இருக்குது. நூறு சவரன் நகையை வந்து மீட்டு எடுத்துட்டாங்க. இன்னும் நூற்றி ஐம்பது சவரன் நகை வந்து போலீஸ் வந்து டார்கெட் பண்ணியிருக்குதான். நல்லா ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. நேற்று கோர்ட்டில் கூட என்ன சொன்னாங்கன்னா, ஞானசேகரனுக்கு பின்னாடி யாருமே இல்லையா, தனி மனிதன் ஒருத்தனா பாருங்க. அதாவது தனி மனிதன் ஒருத்தன் வந்து எப்படின்னா வந்து ஈவினிங் அஞ்சு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் வந்து அவருடைய காஸ்ட்லி கார் தார் எடுத்துப்பார், இல்லைன்னா ஆட்டோ எடுத்துப்பார். எந்தெந்த வீடு வந்து பெரிய வீடோ வந்து அந்த வீட்டில் போயிட்டு வந்து கொள்ளை அடிச்சுக்கிட்டு வந்துருவாராம் தனி நபர். நல்லா ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. ஆனால் அவர் போலீஸ் ஸ்டேஷனில் போனால் மினிஸ்ட்ரி கிட்டேருந்து வந்து ஃபோன் வந்துடும், அவங்க கட்சிக்காரங்க ஓடி வந்து நின்றுருவாங்க. இன்றைக்கி பிரியாணி கடை வந்து வச்சுருந்தாங்கன்னா அந்த பிரியாணி கடையில் ஓசி சோறுவா தின்ற சில போலீஸ் அதிகாரிகளும் அதில் வந்து உடன்பட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி அந்த இடத்துல நான் வந்து அவர் யார்கிட்ட பேசுகிறாருன்னு தெரியல, யார் அந்த சாரும் தெரியல, யாருடைய காரும் வந்து தெரியல. ஆனால் வந்து பார்ப்போம்னா கோயில் நிலத்தில் வந்து அவங்க வீடை கட்டி இருக்கிறாரு. ஆனால் வந்து இன்னைக்கு வந்து சுதந்திரமாக வந்து செயல்பட்டு வர்றாருன்னா அப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் மக்கள். திமுகவுடைய ஆட்சியில் வந்து திருடர்களுக்கும் வழிபறிப்பு கொள்ளையர்களுக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, கஞ்சா விற்கிறவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஏன்னா அதுலேருந்து இதை வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. நான் கேட்குறேன், அந்த இடத்துல வந்து இவர் வந்து இந்த அந்த இடத்துல வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து யாரை திசை திருப்புறதுக்காக இதை மூடி மறைக்கிறாங்க. ஏன்னா அவரை பிடிச்சா நான் கேட்குறேன், சம்பாதிச்ச காசெல்லாம் அவர் யாருக்கு செலவு பண்ணாரு? அவர் மூணு பொண்டாட்டிக்கு சொல்றாரு. உண்மை அது கிடையாது. இவர் கட்சியில் இருக்கிற யாரோ ஒரு பெரிய அரசியல் புள்ளிக்கு வந்து இவர் இதில் வந்து ஒரு பெரிய பங்கு இருக்குது. அவருடைய ஆதரவுல தான் வந்து என்ன பண்ணாங்க, இன்னைக்கு பல வீட்டில் வந்து கொள்ளை நடக்குது. அதில் ஒன்று ரெண்டு கேஸில் தான் அவர் மாட்டியிருக்கிறாங்க. அதில் கூட வந்து அவங்க கூட்டாளிங்க மூணு நாலு பேர் வந்து அரெஸ்டோட வந்து ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த முறை பார்க்க போனீங்கன்னா யாருமே அதில் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லும் போது வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்? மக்களுக்கு நல்லாவே தெரியும், முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிற மாதிரி ஞானசேகரன் இந்த திமுக அரசாங்கம் காப்பாத்துதுன்னு வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இதற்கு வந்து கூடிய விரைவில் வந்து ஏன்னா Annamalai அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு, இது கோர்ட்டில் இந்த கேஸ் இந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதால நான் வந்து வந்து அறிக்கை விடலை. என்னைக்கு அந்த இன்வெஸ்டிகேஷன் முடியுதோ அன்னைக்கு வந்து அந்த நேரத்தில் யார் கால் பண்ணாங்க எல்லா விபரத்தையும் என் மாநில தலைவர் Annamalai மக்கள் மத்தியில் சமர்ப்பிக்கன்னு சொல்லியிருக்கிறாரு. தயாராக இருந்துக்குங்க, திமுகவில் இருக்கிற ஒவ்வொருத்தனும் தயாராக இருந்துக்குங்க. உங்களுடைய ஒவ்வொரு செங்கலை பேத்துக்க மாட்டார், உங்களுடைய ஒவ்வொரு பல்ல பிடுங்கிடுவார். நீங்கள் பண்ணுற அத்தனை அட்டூழியங்களையும் வந்து வெளி கொண்டு வருவார், கொலி வெளி கொண்டு வந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. மக்களுக்கு வந்து இப்போ நல்லா தெரிஞ்சு போயிடுச்சு. டேய், நீங்கள் எந்த மாதிரியான அயோக்கிய பசங்கன்னு வந்து அதை திருடுறது உங்களுக்கு சொல்லியடா தரணும். திருடுறது உங்களுடைய உங்களுடைய காலாகாலமாக இருக்கிற பழக்க வழக்கங்கள். இன்னைக்கு மக்கள் தெரிஞ்சிட்டாங்க. திமுகவில் இருக்கிறவங்களாம் வந்து செருப்படி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து தெரிஞ்சிடும். இப்போயே அந்த கட்சிக்குள்ள பெரிய சலசலப்பெல்லாம் வந்து எந்த அளவு இருக்குது வந்து. ஆனால் இங்கே இருக்கிற மீடியாக்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே மூடி மறைக்கிறாங்க. ஏன்னா மீடியாலாம் அவங்க கண்ட்ரோலில் தானே இருக்குது. ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னா அது எப்படி அமைச்சர் மிரட்டினார் பார்த்தீங்களா, கரு கஞ்சா கருப்பை எப்படி மிரட்டினார் பார்த்தீங்களா, ஒரு கேள்வி கேட்டதுக்காக. அந்த மாதிரி ஒவ்வொரு அமைச்சரை வச்சு மிரட்டப்படுறாங்க. அதனால் வந்து யாரும் வந்து அவங்கள எதிர்த்து வந்து வந்து கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன்றாங்க. ஆனால் இன்றைக்கி Annamalai கொடுக்குற தைரியத்தில் ஒவ்வொருத்தரும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண தயாராகிட்டாங்க. இவர்களுக்கு பின்னாடி என்னுடைய மாநில தலைவரும் என்னுடைய கட்சி வந்து பக்கபலமாக இருக்குது.
தமிழகத்துல முதல்வர் மருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சிருக்காரு சார். ஆயிரம் மருந்தகம் இது போதுமா சார்? மத்திய அரசு என்னதான் நிதி கொடுக்கலாம்னா தங்களுடைய திட்டத்தெல்லாம் நாங்க சிறப்பாக செயல்பட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்களே, உங்களுக்கு கருத்து என்ன சார்?
சார் மன்னிக்கணும், மத்திய அரசு வந்து எல்லா நிதியும் கொடுத்துக்கிட்டு தான் வராங்க. தின்னுட்டு தின்னுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இவனுங்க வந்து இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க. தயவு செய்து ஒரு விஷயத்தை வந்து கேட்கும், பத்தாயிரம் கோடி கொடுத்தா கூட வந்து மும்மொழி கொள்கைக்கு வந்து ஒத்துக்க மாட்டேன்னு வந்து முதலமைச்சர் ஸ்டேஜில் சொன்னார். இரநூறு கோடிக்கு அப்போ வந்து ஏன்டா தொங்குறீங்க, எதுக்கு ரெண்டாயிரம் கோடிக்கு வந்து கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தான் திறமை இருக்குது, அதில் பொழப்பு நடத்த வேண்டியது தானே. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து ஜல்ஜீவன் திட்டம் வந்து நிதி கொண்டு வராங்க. ஆனால் அதில் காற்று வர அளவுக்கு செட் பண்ணுறது யார்? விஞ்ஞான ஊழலில் இவனுங்க தான். இன்றைக்கி வந்து இவனுங்க இலவசத்தெல்லாம் கொடுத்துட்டு இவங்களுக்கு வந்து அந்த இலவசங்களை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா வந்து மத்திய அரசாங்கத்திட்ட வாங்குற ஏதாவது ஒரு கணக்கு காட்டிட்டு இங்கே வந்து அதை காட்டுறதுக்கு தான். இது வந்து மத்திய அரசாங்கம் தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் மத்திய அரசாங்கம் என்னன்னா மாநில அரசாங்கத்துடைய ஒப்புதலோடு தான். நான் அதை தான் வந்து கேட்குறேன். இன்றைக்கி ரயில்வே ட்ராக்காக இருக்கட்டும், இங்கே ஒவ்வொரு துறையில் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து கல்விக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க அதை தான் வந்து குறிப்பிட்ட மறுபடியும். இதற்கு முன்னாடியெல்லாம் அந்த வந்து அந்த மும்மொழி கல்வி கொள்கை இருந்தது. ஆனால் இவனுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து அதை வந்து இது பண்ணிட்டாங்க. இதை வந்து BJP மறுபடியும் வந்து அந்த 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 கல்வி அவங்களுக்கு போய் மக்களுக்கு ஏழை மக்களுக்கு வந்து சேரணும்னு தான் வந்து ஃபைட் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து ஆயிரம் அடி வந்து முதல்வர் வந்து என்ன சொல்கிறாங்க, முதல்வர்னு சொல்கிறதோட அப்பா எவ்வளோ ஒரு கேவலம் பாருங்கள், அப்பா. இதே வந்து பார்க்க போனால் இன்னைக்கு மோடி அவர்கள் வந்து பார்க்க போனீங்கன்னா நாங்கள்லாம் மோடி தாங்க கூப்பிட்றோம். இன்றைக்கி வாஜ்பாய் பீட்டில் வந்து அடல் பிஹாரி வாஜ்பாய்னா நாங்கள் வாஜ்பாய் தாங்க கூப்பிட்றோம். ஆனால் இவனுங்களை வந்து பாருங்கள் கலைஞர், ஏன்னா அவங்க அவங்களுடைய உண்மையாலுமே பெரிய வந்து மறந்துச்சு. அதான் ராமசாமிக்கு பெரியார், இப்போ மு க ஸ்டாலினுக்கு அப்பா. இவனுங்களே வந்து என்ன பண்ணுவாங்க, அதுக்கு பேர் குத்துப்பானுங்க. என்னென்ன பில்டப் பாருங்க இவனுங்க வந்து பண்ணுறது. சாதிக்கிறது ஒன்றும் கிடையாது, விளம்பரத்தில் தான் இவங்க வந்து பொழப்பே நடத்துகிறாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து ஆயிரம் வந்து முதல்வர் மருந்தகம்னா வந்து நான் மக்களுக்கு பயனடைட்டோங்க, நாங்கள் அதில் எந்த விஷயம் சொல்ல. இதை தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து BJP யுடைய திட்டங்கள் எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டி வீடு வீடாக போய் ஒட்டுறது மக்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அப்பா அப்பாவுக்கு என்ன அர்த்தம் உனக்கு தெரியுமாடா? முதல்ல இன்னைக்கு மூணு வயசு குழந்தையிலேருந்து எண்பது வயசு கேள்வி வந்து கதற கதற வந்து இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்துறாங்க. இந்த அப்பா என்ன நடவடிக்கை எடுத்தார்? அந்த பொண்ணு கத்தும் போது அப்பான்னு கேட்கும் போது வந்து உண்மை இவருக்கெல்லாம் வந்து எப்படின்னா வந்து இவருக்கு முன்னாடி நின்றா கூட அதுக்கு வந்து அதுக்கு வந்து அந்த என்ன சொல்றது அந்த உணர்வு உணர்ச்சி வராதுன்னு நினைக்கிறேன். அப்போ கூட இவர் வந்து போய் அவரை குத்த மாட்டாருன்னு நினைக்கிறேன், அவரை காப்பாற்றி தான் விடுவாருன்னு நினைக்கிறேன். அப்பாவுக்கு வந்து அர்த்தம் தெரியாத ஆள் முதலமைச்சர். நீங்களாம் அப்பான்னு பேசுறதுக்கு கூட தகுதி கிடையாது. ஒரு பேப்பரில் இன்னைக்கு எடுத்தா கூட இன்னைக்கு இருபது இடத்துல வந்து பாலியல் வந்து துன்புறுத்தல் நடக்குது. இந்த அப்பா என்னத்தை பண்ணார்? கேடு கட்ட அப்பா.
தன்னோட கட்சியில இருந்து விலகிறவங்க விலகி செல்லலாம் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் சொல்றாரு சார். அதே போல பார்த்தீங்கன்னா முக்கிய நிர்வாகியான காளியம்மாள் வந்துட்டு விலகி இருக்காங்க. தான் கட்சி வந்துட்டு மேம்படுத்தணும், ஒரு தேர்தலை சந்திச்சு வெற்றி பெறணும் அப்படின்ற நோக்கத்துல வந்துட்டு சீமான் செயல்படலையா சார்? இங்கே
சார் நான் வந்து இதுக்கு முன்னாடியும் வந்து ஒரு பேட்டியில் வந்து கொடுத்துருக்குறேன், சீமான் அவர்கள் வந்து வந்து எனக்கு பிடிக்காது. ஆனால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எனக்கு வந்து சீமானை பிடிக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து சீமான் தான் அதுக்குரிய அஸ்திவாரமே. இன்றைக்கி அவர் வந்து அவருடைய தமிழ் தேசியம் தான் வந்து மக்கள் அளவில் வந்து ரொம்ப ரீச் ஆயிருக்குது. இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு கட்சியிலையும் வந்து உண்மையாலுமே தொண்டன் இருக்கிறான். ஆனால் அந்த தொண்டனுங்க வந்து பார்க்க போனீங்கன்னா அவன் உண்மையாக தான் வேலை செய்கிறான். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில் வந்து எந்த தொண்டனும் காசுக்காக வேலை செய்யலை, சேவைக்காக நிறைய பேர் வந்து பாடுபடுறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு சீமான் வந்து பார்க்கணும்னா பன்னெண்டு பதிமூணு வருஷமாக வந்து நான் தனித்து நிற்கணும் தனித்து நிற்கணும் தனித்து நிற்கும் போது அவனுங்க எல்லாருமே வந்து என்னென்னா உழைக்க அவங்க தயாராக இருக்கிறாங்க. ஆனால் பொருளாதார ரீதியாக அவர் சீமான் என்ன வந்து அவர் உதவி பண்ணார்? ஏன்னா சீமான் அவருக்கு அவரே உதவி பண்ணிக்கிறார். இன்னைக்கு அவர் கட்சியை விட்டு போகிறாங்கன்னா வந்து வேறு விஷயம். என்ன என்ன கேட்டால் வந்து ஒன்றும் பொருளாதாரத்தை வந்து அவங்களால வந்து இல்லாததால வெளியேறலாம். ஆனால் வந்து அதால் வந்து சீமானுக்கு வந்து சீமான் என்ன சொல்கிறாரு, இது வந்து கலை இது வந்து களை எடுப்பு காலம்னால இது அழிவுக்கு உண்டான காலம். ஒரு மேனேஜ்மெண்ட், ஒரு தலைவர் என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல வந்து என்னன்னா ஏன் போகிற எதுக்கு போகிறேன்னு கூப்பிட்டு அவங்கள வந்து வந்து கேட்கணும் சார். அப்போ தானே சார் அவன் ஒரு தலைவன். என்ன பிரச்சனை, நம்ம இவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்கிறோம், உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நாங்கள் இந்த அளவு வந்திருக்க முடியாது, இன்னைக்கு எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்க முடியாது, நீங்கள் எல்லாம் வந்து எங்களை விட்டு போடாத ஏன் வந்து இது வரைக்கும் சீமான் அந்த தொண்டர்களை வந்து பார்க்கல? போன உடனே வந்து இவர் வந்து என்னமோ போட்டோம், நான் ஸ்பையை வச்சிருக்கிறேன், நான் ஸ்லீப்பர் செல்லை வச்சுக்கிறேன்னு சொல்லி அவங்க அவங்களுடைய உழைப்பை ஏன் வந்து இவர் கொச்சப்படுத்துறாரு? ஒன்று. ரெண்டாவது வந்து இன்னைக்கு சீமான் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோன்னு சொல்லி ஐம்பது பர்சன்டேஜ் பெண்களை வந்து அவர் பதவி இதில் தேர்தலில் நிற்கிறதுக்கு வந்து கொடுக்குறாரு.
எலெக்ஷன்ல
அதே மாதிரி நீங்கள் ஜென்ஸை கூட நான் வரவேற்கிறேன் சார். நான் ஒரே ஒரு விஷயத்தை கேட்குறேன், உன் மேலேயே வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டு இருக்குது, ஒரு தலைவனாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? உங்களுடைய வீடியோலாம் வந்து சமூக வலைதளங்களில் வந்திருக்குது. விஜயலட்சுமி நல்லவங்களோ கெட்டவங்களோ நான் வரல, ஆனால் கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்கள பாலியல் ரீதியாக நீங்கள் வந்து பண்ணிவிட்டு அவங்களுடைய கரு கலைப்பு வந்து நீங்கள் பண்ணும்போது வந்து நீங்கள் என்ன மாதிரியான ஒரு தலைவர்? நீங்கள் பதில் சொல்லணுமா சொல்லக்கூடாதா? உண்மையாலுமே நீங்கள் தப்பு பண்ணலன்னா நீங்கள் ஏன் சமரசத்துக்கு போகிறீங்க? ஏன் என்னுடைய அவங்க மனுவை வந்து தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்லி நீங்கள் கோர்ட்டு ஏறுறீங்க? எதற்கு வந்து ச வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, சமரசமாக போயிடலாம்னு சொல்லி அந்த இடத்துல பேசுனீங்க? இது எல்லாருக்கும் தெரியும். அப்போ நீங்கள் அந்த இடத்துல சொன்ன வாக்கியம் நீங்கள் காப்பாற்றலாம். அந்த பெண்ணை வந்து அடிக்கடி யூடியூப்ல போடுது. ஆனால் அந்த பெண்ணை நம்பி யாரும் வர முடியல. ஏன்னா அவங்க வந்து திடீர்னு சீமான் சமரசத்துக்கு கூப்பிட்டா அந்த சைடு போயிடுறாங்க, திடீர்னு பணம் கொடுத்தா இந்த சைடும் வந்து போயிடுறாங்க. அப்போ அவங்கள நம்பி யாரும் வராததுக்கு ஒரு முக்கிய காரணமும் ஒன்று. ஏன்னா சீமான் வந்து இந்த மாதிரி இருக்கும்போது வந்து உங்களுடைய கட்சியை சேர்ந்த மகளிர் அணியை கேட்குறேன், எல்லாரையும் கேட்குறேன், இந்த மாதிரி உன் தலைவன் பண்ணதுக்கு நீ வந்து உன் தலைவனுக்கு வந்து முட்டுக்கட்டை கொடுக்குறது எந்த விதத்துல நியாயம்? அப்போ உங்க தலைவன் பண்ண தப்பு இல்லைன்னு சொல்றீங்களா? பணத்துக்காக அவங்க வந்தவங்களாவே இருக்கட்டும்ங்க, பாதிக்கப்பட்டது ஒரு பெண்ணு தானே. நான் ஒரு விஷயத்தை இந்த இடத்துல வைக்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் தொழில் பண்ணுறவங்களாம் நான் வந்து கொச்சையாக பேச விரும்பல. ஆனால் அவங்க பாலியல் தொழில் அவங்க வறுமையின் காரணமாக தன் குடும்பத்துக்காக வந்து அவங்க சதையை விற்று வந்து இன்னைக்கு வந்து காப்பாற்றுற அந்த பாலியல் தொழில் பண்ணுறவங்களுக்கு நிகராக இன்னொருத்தவங்க வந்து கேட்குறேன், ஆம்பளைங்களை மடக்கி போட்டுக்கிட்டு பணத்துக்காக வந்து அவங்கள வந்து பதவிக்காகவும் வந்து இன்னைக்கு வந்து அவங்கெல்லாம் சமுதாயத்தில் வந்து சுற்றி நிற்கிறாங்களே சில பெண்கள்லாம், அப்போ அவங்கள பற்றி என்ன சொல்லுவீங்க? இன்றைக்கி வந்து பார்ப்போம்னா ஒரு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுக்கிறீங்க, உயர் பதவியில் கொடுக்குறீங்க, ஒரு கடை திறப்பு விழாக்கு வந்து கூப்பிட்றீங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அவங்க பத்து புருஷன் அஞ்சு புருஷன் வச்சுருக்கிறாங்க. ஆனால் அவங்களாம் வந்து நல்லவங்க. ஆனால் இன்னைக்கு இந்த பாலியல் தொழில் பண்ணுற இவங்க வந்து இந்த சமுதாயத்தில் வந்து ஒதுக்கப்பட்டவர்களா? தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். ஒருத்த மேலே வந்தால் தாங்க காதல், பல பேர் மேலே வந்தால் அது வந்து காமம். அது நாய்க்கும் உனக்கு என்ன சம்பந்தம் வித்தியாசம் நான் கேட்குறேன். இன்னைக்கு எத்தனை பெண்கள் வந்து இந்த மாதிரி வந்து அடுத்தவனோட குடும்பத்தெல்லாம் கெடுக்கிறாங்க. இன்னைக்கு உயர் பதவியில் இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டு வரவேற்பு கொடுக்குறீங்க. தயவு செய்து சிந்திக்கணும். விஜயலட்சுமி வந்து நல்லவங்களா கெட்டவங்களான்னு வரல, ஆனால் அவங்க பாதிப்பு அடைஞ்சிருக்கிறாங்க. இதற்கு வந்து என்ன ஒன்றா வந்து இதுக்கு வந்து கோர்ட்டில் போனதால எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிச்சயமாக சீமானுக்கு இதுக்கு தண்டனை கிடைக்கும், அவர் சிறைக்கு செல்வார். அதற்கு முன்னாடி என்ன கேட்டால் பகிரங்கமாக வந்து சீமான் என்ன பண்ணனா செய்த தவறுகளை ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிட்டு அவங்களுடைய கட்சி தொண்டர்களை வந்து அரவணைச்சிட்டு வந்து இந்த கட்சியை வந்து வழி நடத்தணும் தான் என்னுடைய வேண்டுகோளாக இந்த இடத்துல வைக்கிறேன். நீங்கள் பண்ண ஒருத்தர் பல லட்சம் தொண்டர்களை வந்து அவமதிப்புக்குள்ளாக்குது. ஒரு தலைவன் பண்ணுறது எந்த அளவு பாதிப்பு ஏற்படுத்துது பாருங்க. அதனால தான் சொல்கிறேன், ஒரு தலைவன் தான் ஒரு உதாரணம். தலைவன் எப்படி இருக்கானோ தொண்டனும் அப்படி தான் இருப்பான். தலைவன் ஒரு பொறுக்கியாக இருந்தால் தொண்டனும் அந்த அதை தான் அவன் வழியும். தலைவன் ஒரு திருடனாக இருந்தால் தொண்டனும் அந்த அதை தான் வந்து ஃபாலோ பண்ணுவான். ஆனால் அதே ஒரு தலைவன் நேர்மையாக இருந்தால் பல லட்சம் தொண்டர்கள் நேர்வழியில் போவாங்க. மறந்துடாதீங்க.
அமெரிக்காவில் உள்ள இந்தியர்கள் வந்துட்டு பிணை கைதிகளாக வெளியேற்றப்படுவதாகவும் சில தகவல்லாம் வருகிறது சார். என்ன நடக்கிறது சார் அங்கே? மோடி அவர்கள் சென்ற பிறகும் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்துட்டு பழிவாங்கும் நோக்கத்தில் செயல்படுகிறார் அப்படிலாம் இங்கே பேச்சு அளிக்கிறதுல உங்க கருத்து என்ன சார்?
இதை தயவு செய்து வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தவங்க வந்து இதுக்கு வந்து பதில் சொல்லணும். ஏன் நான் ஒன்று சொல்கிறேன்னா, இன்னைக்கு அமெரிக்காவுடைய சட்ட திருத்தம் படி வந்து என்ன ஒன்றுனா வந்து நான் இப்போ வந்து இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தி வந்து அப்படி ரத்த கண்ணீர் வழிச்சாரு. நம்ம முதலமைச்சர் வந்து அழுதா அழுதாராம், ஐயோ ஏன் இந்திய மக்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு நிலைமையான்னு சொல்லிட்டு நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வந்து கேட்கணும். நான் வந்து இதே தொண்ணூற்றி அஞ்சில் வந்து சவுதி அரேபியா போயிட்டு வந்தவன் தாங்க. மலேசியாவுக்கும் போயிட்டு வந்திருக்கிறேன், ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அதாவது மலேசியாவில் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து நீங்கள் ஒர்க் பர்மிட்டோட போனால் எந்த பிரச்சனையும் இல்லை, படிக்க போனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அங்கே ஓவர் ஸ்டே ஆனாங்கன்னா மொட்டை அடித்து அவங்கள விலங்கு போடுவாங்க. இது ஏன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? தொண்ணூற்றி ஆறில் வந்து நீங்கள் வந்து பார்க்க போனீங்கன்னா வேலைக்கு சவுதிக்கு போனான்னா அந்த ஊர் பங்களாதேஷில் இருக்கிறவங்க ஆடு மேய்க்கக்கூடாதுங்க. அந்த கவர்மெண்ட் அந்த நேரத்தில் வந்து உத்தரவு, என் ஆளுங்களுக்கு வந்து ஆடு மேய்க்க வைக்கிற அளவுக்கு ஒட்டகம் மேய்க்க வேலையெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி. அப்போது தொண்ணூத்தாறுலேருந்து பார்க்க போனீங்கன்னா வந்து நம்ம இந்திய கவர்மெண்ட் வந்து கவுன்சிலேட்டில் எல்லாம் அதை கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து எந்த உலக நாட்டில் எங்கே போய் காலை பதிச்சுட்டு நீ இந்தியன்னு சொல்லு, ஏந்து நின்று சல்யூட் அடிப்பான். காரணம் என்னன்னா மோடி. அந்த நாட்டுடைய சட்ட திருத்தங்கள் நான் கேட்குறேன். அப்போ அமெரிக்காவில் போய் வேலை தேடி போகிறவன், படிக்க போகிறவன், இவங்கெல்லாம் வந்து அங்கே நின்றுட்டாங்கன்னா அப்போல்லாம் அவங்களாம் அவங்களாம் நேர்மையானவங்களா? ஏன்னா இது தவறா தவறு இல்லையா? அதை பற்றி யாருமே பேச மாட்டேன்றாங்களே. விலங்க போட்டாங்க, அங்கேருந்து கூப்பிட்டு வந்து இன்னைக்கு என்னன்னா பஞ்சாப்ல இருக்கிறதுனால அந்த முதலமைச்சர் வந்து என்ன சொல்றாரு, இது வந்து பஞ்சாப் மாநிலத்தை அவமானப்படுத்துற மாதிரி சொல்றாங்கல்ல. அப்போ வந்து உன் மாநிலத்தில் அந்த நம்ம ஊர் ஆளுங்களை வந்து இறக்கி விடும் போதே நீ வந்து மானம் போதுன்னு சொன்னா, இன்னைக்கு இந்தியாவிலேருந்து வந்து வெளிநாட்டில் போய் ஓவர் ஸ்டேல இருக்கும்போது அப்போ அந்த பிரதமருக்கும் அந்த நாட்டுக்கும் வந்து அவப்பேர் கிடையாதா? இருந்தாலும் வந்து என்ன பண்ணாங்கன்னா இவங்களாம் நீலி கண்ணீர் வெடிச்சதால எங்களுடைய பிரைம் மினிஸ்டர் அந்த இடத்துல வந்து ரிக்வஸ்ட் பண்ணாரு, கொஞ்சம் பார்த்து நடத்துங்கன்னு சொல்லி. எந்த பிரைம் மினிஸ்டர் அந்த மாதிரி பண்ணுவாரு? ஏங்க அந்த ஊர் சட்ட திருத்தமே அதுதாங்க. நான் கேட்குறேன், தவறு தவறு தாங்க. இப்போ கூட சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி இந்த கவர்மெண்ட் எப்படின்னா அங்கே அரெஸ்ட் பண்ணாங்கன்னா கூட்டு வந்து இங்கே ஜெயிலில் கொடுத்துட்டு இந்த இந்தியன் கவர்மெண்ட் பணம் கொடுத்தா மட்டும்தான் அவங்க அமுச்சு வைப்பாங்க. அது வரைக்கும் அவன் ஜெயிலில் தான் இருக்கணும், வெளிநாட்டு ஜெயிலில். ஆனால் இந்த கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா வந்து விலங்கு மாட்டி வந்து அவங்க சொந்த காசுலேயே அமுச்சு வைக்கிறாங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? ஆனால் இதை வந்து ஒரு அரசியலாக்கி எந்த எந்த அளவுக்கு பேசுறானுங்க பாருங்க இங்க இருக்கிறவனுங்களாம். இன்னும் கூட நடக்குது மலேசியாவில், சிங்கப்பூர்ல எல்லாம் வந்து ஓஸ்ட் ஆனவங்களாம் நீங்க வந்து பாருங்க, கேட்டு பாருங்க, அந்த ஊர்ல இருக்கிறவங்க கேட்டு பாருங்க, இன்னைக்கு எத்தனை பேர் வந்து போறாங்க, அவங்க எல்லாம் வந்து ஜெயிலுக்குள்ளதான் இருக்கிறாங்க. ஏங்க இன்னைக்கு நாங்க நான் அப்போ அப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து அந்த நிலைமைனா, இன்னைக்கு நம்ம இந்தியாவுக்குள்ளார வந்து இதே வெஸ்ட் பெங்கால வங்காள தேசத்துல வந்து இன்னைக்கு ஊருடி இருக்கிறாங்களே, அப்போ அவங்களாம் வந்து கைது பண்றாங்களே, ஏன்? இதுக்கு தானே நாங்கள் வந்து சொன்னோம் சிஏ சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லி. ஏன் நாட்டுக்குள்ள எவனும் வரக்கூடாது தானே? ஏன் நாட்டுல யார் போனாலும் அவர் கைது பண்ற நடவடிக்கை தானே. தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்கணும், இதை அரசியல் பண்றாங்க. என்ன கேட்டா வந்து ஓவர் ஸ்டே ஆகிறது சட்டப்படி தப்பு. அவங்களுக்கு அந்த நாடு என்ன பண்றாங்களோ அவங்கள கொண்டு வந்து இன்னைக்கு இந்த இந்தியாவில் இறக்கினா கூட அவங்க ஊர் வரைக்கும் வந்து இறக்கி விட்றாங்க நம்ம கவர்மெண்ட்டு. இதுக்கு முன்னாடி இந்த கவர்மெண்ட் அதை பண்ணலை. காங்கிரஸ் ஆட்சியில் வந்து இவங்கெல்லாம் வேடிக்கை பார்த்தாங்க. இன்னைக்கு வந்து என் பிரதமர் மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இன்னைக்கு இந்தியன் சொன்னான்னா உலகத்தில் எந்த மூலையில் போனாலும் அந்த இந்தியனுக்கு மரியாதை இருக்குது, மதிப்பு இருக்குது. தயவு செய்து தவறு தவறாக நினைக்க இங்கே இருக்கிற சிஎம்லாம் வந்து அதுதான் சொல்ல வரேன், ரவுடி பசங்களுக்கும் கேடி பசங்களுக்கும் கொள்ளடிக்கிறவனுக்கும் கஞ்சா விற்கிறவனுக்கும் கற்பழிக்கிறவனுக்கும் பாதுகாப்பாக இருக்கிறவன் பின்ன எப்படி அதுக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பான்? எப்படி எதிர்த்து கேட்பான் நீ பண்ண தப்புன்னு சொல்லி? கேட்க தான் இவங்க இங்கே சரியான தலைவன் இல்லையே. நல்ல தலைவனை தேர்ந்தெடுங்க.
தயவு செய்து வந்து இதை வச்சு அரசியல் பண்ணுறவங்களை வந்து மக்கள் புரிஞ்சுக்குங்க. எந்த நாட்டில் போனாலும் அந்த நாட்டின் விதியின்படி அது தவறு, அவங்க செய்தது வந்து தவறு இல்லை. இருந்தாலும் எங்களுடைய பிரைம் மினிஸ்டர் அந்த இடத்துல வந்து அவர் ரிக்வஸ்ட் வச்சிருக்கிறாரு. ஏன்னா இங்கே இருக்கிறவங்களாம் பொம்மை பஸ்ஸை நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து கையை விலங்கு போட்டு நம்ம ட்ரம்ப் இது பண்ணுற மாதிரி காட்டினாங்களே, ஆனால் அந்த வெங்காயங்கள்லாம் பார்க்கல, இந்தி சேனல்லாம் பாருங்கள். அதே ட்ரம்ப் பின்னாடி நின்றுட்டு ஏன் பிரைம் மினிஸ்டர் வந்து சேரை போட்டு அவர் ஏந்துக்கும் போதும் நிற்கும் போதும் வந்து சேரை வலிச்சு விட்டது வந்து எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரில. தயவு செய்து மக்கள் சிந்திங்க. நான் வந்து வந்து ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். I am Indian. Jai Hind.
தொடர்ந்து பேசும் தகவல் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.